இது உங்கள் டாப் நியூஸ் சேனலின் ஆன்மீக நேரம்.
தானம் வழங்குவது ஒரு நல்ல செயல். இது ஒரு வகையான உதவியும் கூட. தானம் வழங்குவதன் மூலம் ஒருவரது புண்ணிய கணக்கு அதிகரிக்கும். இதுவரை தானமாக நாம் உணவு, பணம் மற்றும் இதர பொருட்களை வழங்குவோம். ஆனால் ஜோதிடத்தின்படி ஒரு சில பொருட்களை தானமாக வழங்கினால் வாழ்வில் பெரும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எந்த பொருட்களை எல்லாம் தானமாக வழங்கக்கூடாது என்று பார்ப்போம். அந்த பொருட்களை தானமாக வழங்கும் பழக்கத்தை இனிமேல் கைவிடுங்கள். பழைய உணவுகள். பழைய உணவுகளை எப்போதும் தானமாக வழங்கக்கூடாது. ஒருவேளை அப்படி வழங்கினால் அது நீதிமன்ற வழக்குகள் மற்றும் வருமானத்திற்கு அதிகமான செலவை சந்திக்க வைக்கும். கூர்மையான மற்றும் ஆபத்தான பொருட்கள். கத்தி, கத்திரிக்கோல், ஊசி போன்ற பொருட்களையும் தானமாக வழங்கக்கூடாது. இதுவும் துரதிருஷ்டத்தை வரவழைக்கும். குறிப்பாக இது தம்பதியர்களுக்கு இடையே வாக்குவாதங்களை அதிகரிக்கும். உடைந்த பொருட்கள், கிழிந்த துணிகள். உடைந்த பொருட்கள், கிழிந்த துணிகளை தானமாக வழங்குவதை தவிர்க்க வேண்டும். சொல்லப்போனால் இம்மாதிரியான பொருட்களை வழங்க யாரும் விரும்ப மாட்டார்கள். மேலும் இம்மாதிரியான பொருட்களை வழங்கினால் அதுவும் துரதிருஷ்டத்தை தான் உண்டாக்கும். துடைப்பம். ஜோதிடத்தின்படி துடைப்பத்தை தானமாக வழங்குவது என்பது வீட்டில் இருக்கும் லட்சுமி தேவியை தானமாக வழங்குவதற்கு சமம். இது வீட்டில் பண பிரச்சனையை தான் வரவழைக்கும். பிளாஸ்டிக் பொருட்கள். பிளாஸ்டிக் பொருட்களை தானமாக வழங்குவது துரதிருஷ்டத்தை வரவழைக்கும். குறிப்பாக இந்த பொருட்களை தானமாக வழங்கினால் அது ஒருவரது வளர்ச்சியில் தடையை உண்டாக்கும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.